ஐயா வணக்கங்க. இப்ப அதிமுகல வந்து எலெக்ஷன் வியூகம் இது அதுக்கு உண்டான ஆலோசனை உங்களிடம் கேட்டா நீங்க ஆலோசனை கொடுப்பீங்களா? இல்ல உங்களுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கி அங்க நிக்க சொல்லி நீங்க நிப்பீங்களா? இதே எடப்பாடியார் ஓபிஎஸ் கூட.
கட்டாயம் பணியாற்றுவோம். எனக்கு தொகுதியே வேண்டாம், எனக்கு ஒண்ணும், நான் வந்து எம்ஜிஆர் கூடயே 24 வயசுல எம்எல்ஏவா இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா கூட 27 வயசுல எம்பியா இருந்தேன். அதனால வந்து எனக்கு பதவி அப்படிங்கிறது முக்கியம் இல்ல. நான் எடப்பாடி கிட்ட சொல்லி 200 கோடி ரூபாய் பட்ஜெட்ல போட்டு தொகுதிக்கு 1000 பேர் அதிமுக கட்சிக்காரங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்தேன். ஆனா அப்ப எல்லாம் போட்டு கொடுத்து சாங்ஷன் பண்ணாங்க, அது மறுபடியும் நடக்கவே இல்லை. அந்த மாதிரி கட்சியை வந்து நம்ம வந்து பலப்படுத்தணும், தொண்டர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கறத நம்ம நினைக்கிறோம். அது கூட சேர்த்து வருகிற தேர்தலில் நம்ம ஜெயிக்கணும்னு. சும்மா அந்த தேர்தல் மட்டும் காமிச்சு பூச்சாண்டி காமிச்சு உசுப்பேத்தி விட்டு மறுபடியும் எல்லாம் அடுத்த தடவை பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் அவன் வந்தோடனே அவனே இது பண்ணிட்டு இருப்பான். அது வந்து இருக்கக்கூடாது. நிச்சயமா நம்ம அதிமுக தான் பாடுபடுவோம்.
உங்களோட
நீங்க இப்ப பாபு கேட்ட இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஏன் அவருக்கு கண் இல்லையா, காது இல்லையா, நாம பேசுற செய்திகள் தெரியாதா? தமிழ்நாட்டுல உளவுத்துறை ஒவ்வொரு முறையும் நம்ம பேசுறத அப்படியே எடுத்துட்டு போறாங்க. ரெண்டாவது, நான் என்ன இன்னைக்கு மட்டும் திடீர்னு உங்களோட இப்படி பேசுறேன்னா என்ன? இப்ப எத்தனை யூடியூப் சேனல்ல இதே கருத்து தான் சொல்றேன், எத்தனை டிவிகள்ல இதே கருத்து தான் வந்து சொல்றேன். அவர் கூப்பிட்டானே, வாங்க என்ன பிரச்சனை சொல்லுங்க, இது எப்படி செய்யலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு சொல்றேன், பகிரங்கமா சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி ஒரே ஒரு விஷயம், வருகிற சட்டமன்ற தேர்தல் முடிந்து 6 மாத காலத்தில் உள்கட்சி தேர்தலை நடத்தலாம். அதுல கிளை செயலாளர் இருந்து பொதுச் செயலாளர் வரைக்கும் அந்த தேர்தலை நடத்தலாம் என்று ஏன் கேஸ் இருக்கு டெல்லி ஹைகோர்ட்.
கண்டிப்பா.
ஏன்னா இவங்கெல்லாம் வாயில சொல்லுவாங்க, இவங்களை நம்ப முடியாது. ஏன் டெல்லி ஹைகோர்ட்ல இருக்கிற என்னோட வழக்குல அஃபிடவிட் எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வத்தை போட சொல்லுங்க.
கண்டிப்பா. அப்படி
நம்ம முழு மூச்சோட இறங்கி இவங்களை வந்து ஆதரிச்சு நம்ம வந்து வேலை செய்யலாம். எனக்கு எந்த பதவியுமே வந்து வேண்டாம், இந்த தேர்தலை நடத்துகிற பொறுப்பை மட்டும் கொடுங்க.
பணியாற்றுவோம்.
அதுலயும் கூட நான் எதுலையும் போட்டியிடல. அந்த அதாவது நானெல்லாம் இந்த கட்சிக்கு வந்தது எம்ஜிஆர் பார்த்து வந்தேன். இந்த கட்சியை வளர்த்துனது ஜெயலலிதா அம்மா. அப்ப இந்த நம்ம நினைக்கிறது என்ன, இந்த கட்சி வலிமையோட இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறோம், அவ்வளவுதானே.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்க வந்து எம்ஜிஆர் படம் இல்லாம அம்மா படத்தை போட்டு அம்மா கண்ணுல இருந்து எடப்பாடி குண்டு கட்டா வந்து நின்று சிரிச்சுட்டு இருக்கிறாருன்னா நமக்கு மனசு வேதனையா இருக்கும்ல. கட்சி யாருங்க?
ஏத்துக்க முடியாது. இன்னமும் இல்ல, இன்னமும் சில இடத்துல வந்துங்க அம்மா படத்தை சிறிதா போட்டு அம்மா படம் போடாமையே எடப்பாடியார் போட்டா போட்டிருக்காங்க.
எம்ஜிஆர் கட்சிங்க. ஆமா,
இதை இடத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மன வலியும் இன்னும் மன வேதனையா தான் இருக்கு.
அதை சொல்லணும் இல்லன்னு சொல்றேன். அதை சொல்லணும் இல்ல, அதை சொல்லணும் இல்ல.
கண்டிப்பா. பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அப்ப யாராவது ஒருவர், யாராவது கொஞ்சம் பேராவது பூனைக்கு மணி கட்டணும் இல்ல, இல்லப்பா இது தப்பு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லணும் இல்ல.
பதிவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பா, கண்டிப்பா. நிறைய இடத்துல பதிவு பண்ணிட்டே இருக்காங்க ஐயா. பதிவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
நம்ம என்றைக்கும் அந்த தேர்தல்ல வேட்பாளர்கள் அப்படிங்கிறவங்க அந்தந்த தொகுதியில இருக்கிற தொண்டர்களால முடிவு செய்யப்படணும். அட்லீஸ்ட் அவங்க கருத்துக்கள் கேட்கப்படணும்.